இன்றைய நற்செய்தி வாசகம். யோனாவின் அடையாளத்தைத் தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29 முதல் 32 வரை. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது: இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்பார்ந்த இறைமக்களே, நாம் அனைவரும் ஆண்டவரிடம் பல நேரங்களில் ஒரு சைன்காக கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம ரியலைஸ் பண்ணுறது என்னது இல்லைன்னா, கடவுள் நம்மளோடு எப்போதும் இருக்கிறார். இந்த பலிபீடத்தில் நமக்கு முன்னாக உயிருள்ள இறைவனாய் எப்போதும் இருக்கிறார். அந்த திவ்ய பிரசன்னத்தை உணராமல் சம்டைம்ஸ் அதை கொடு, இதை கொடு, சைன் கொடு, proof your love to me அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கோம். The best sign God can give us is His presence with us and the life He has given us, the breath every day He has given us. Let us realize this love that He has for us. That is the message for us today from this reading today.